கடந்த ஒரு மாத காலமாக உலக மக்கள் அனைவருமே எதிர்பார்த்திருந்த ஒரு முக்கியமான விடயத்துக்கு பதில் கிடைத்திருக்கிறது தான் சொல்ல வேண்டும். குறிப்பாக அந்த சம்பவம் நடந்து நேற்றைய நாளுடன் ஒரு மாதங்கள் நிறைவெய்தி இருக்கின்றன. இந்த நேரத்துல அந்த ஒரு துயரமான சம்பவம் எவ்வாறு நடந்தது என்கின்ற ஒரு கேள்விதான் எல்லா மக்களிடையுமே இருந்தது. அதற்கான ஒரு முதற்கட்ட பதிலாக ஒரு அறிக்கை ஒன்று வெளியாகி இருக்கின்றது. அது பற்றி தான் இந்த காணொலியில் நாங்கள் பார்க்க போகின்றோம். அதனை விட முக்கியமாக அந்த விபத்து நடந்த அந்த ஒரு சில நிமிடங்களுக்குள் அந்த இரண்டு விமானிகளும் பேசியதாக சொல்லப்படக்கூடிய அந்த விடயங்களும் வந்து அந்த அறிக்கையிலே குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அந்த வகையிலே அது என்ன விடயங்கள் அவர்கள் பேசியிருக்கின்றார்கள் என்றதையும் இந்த காணொலியில் பார்க்க போகின்றோம். இவை எல்லாவற்றையும் கடந்து என்னதான் ஒரு பதில் வந்தாலும் அந்த பதில் ஏதாவது ஒரு மர்மத்தினுடைய முடிச்சை அவிழ்த்து விடும் அப்படின்னு சொல்லி பார்த்தால் அது இன்னமும் ஒரு புதிய மர்மத்தை தருகின்ற மாதிரியாகத்தான் அந்த ஒரு விடயம், அந்த அறிக்கை வந்து வெளியானதன் பின்னராக தற்பொழுது நிலவரம் இருக்கின்றது. அந்த வகையிலே என்னதான் அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது, என்னதான் அதனுடைய முடிவு என்கின்ற எல்லா விடயங்களையும் இந்த காணொலியில் நாங்கள் பார்க்கலாம். வணக்கம், நான் உங்கள் Shangavi. வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற நீங்க யாராவது என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து கொண்டிருந்தீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸா வரும். அந்த விபத்து, விமான விபத்து தொடர்பாக வெளியாகி இருக்கக்கூடிய அந்த அறிக்கையை பற்றி நான் சொல்றதுக்கு முதல் ஆரம்ப சில விடயங்களை நான் சொல்லிவிட்டு அதன் பின்னராக வெளியான அறிக்கையை பற்றி பேசலாம். கடந்த மாதம் ஜூன் மாதம் 12ஆம் தேதி அன்று ஒரு விமான விபத்து, அதாவது இந்தியாவினுடைய குஜராத் அகமதாபாத் விமான நிலையத்துல இருந்து லண்டன் நோக்கி புறப்பட இருந்த போயிங் ட்ரீம் லைனர் 787 ரக விமானம், அதாவது Air India 171 எனப்படக்கூடிய அந்த விமானம் வந்து தன்னுடைய பயணத்தை ஆரம்பித்து ஒரு சில வினாடிகளுக்குள்ளேயே விபத்துக்குள்ளாக இருந்தது. அந்த விமானத்துக்குள்ள வந்து மொத்தமாக 242 நபர்கள் இருந்தார்கள். அதாவது அந்த விமானிகள் மற்றும் வேலையாட்கள், அங்கிருந்த பணியாளர்கள் மற்றும் பயணிகள் என்று சொல்லி அனைவருமாக 242 நபர்கள் இருந்தார்கள். இவ்வாறு இருக்கையில அந்த விமானம் தன்னுடைய பயணத்தை ஆரம்பித்து ஒரு சில வினாடிகளுக்குள்ளேயே விபத்துக்குள்ளாகின்றது. அந்த விபத்துல 242 நபர்கள்ல ஒருவர் மட்டும் உயிர் தப்புகின்றார். மிகுதி அனைவருமே அடையாளம் காணப்படாத அளவுக்கு சிதைந்து அவர்களுடைய உடலங்கள் வந்து கிடைக்கின்றது. இவ்வாறான ஒரு கொடூரமான ஒரு விபத்தாக அது பதிவாகி இருந்தது. அதுலயும் மேலுமே கவலையை ஏற்படுத்திய விடயம் என்றது வந்து அந்த விமானம் போய் மோதியதுன்றது ஒரு மருத்துவ கல்லூரியினுடைய விடுதியில. அப்படி இருக்கின்ற பொழுது அங்கு உணவருந்தி கொண்டிருந்த மாணவர்கள் என்று சொல்லி மொத்தமாக அந்த விபத்துல 260 நபர்கள் வந்து கிட்டத்தட்ட உயிரிழந்திருந்தார்கள். இவ்வாறான ஒரு பாரிய விபத்தினுடைய காரணம், அந்த விபத்து நடந்ததற்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருந்தாலும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக பல விடயங்களை பேசிக் கொண்டிருந்தார்கள். அதிலும் குறிப்பாக பல நாட்டு நிபுணர்கள் வந்து இதிலே சம்பந்தப்படுத்தி, அதாவது இதிலே இது சம்பந்தமாக பல விடயங்களை பேசியிருந்தார்கள். இது காரணமாக இருக்கலாம், அது காரணமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி. ஏன் பல நாட்டு நிபுணர்கள் இதற்குள்ளே வந்து அந்த ஒரு விடயம் பற்றி மும்முரமாக பேசினார்கள் அப்படி என்றால், அந்த விமானத்துக்குள்ளே இருந்த நபர்கள் என்றது வந்து பல்நாட்டை சேர்ந்தவர்கள், குறிப்பாக பிரித்தானிய நாட்டு பிரஜைகள், இந்திய நாட்டு பிரஜைகள், கனடா நாட்டு பிரஜை, போர்த்துகீசர்கள் என்று சொல்லி பல்வேறு நாடுகளை சேர்ந்த பிரஜைகளும் வந்து அந்த விமானத்துக்குள்ளே இருந்தார்கள். இதனால் தான் பல நாடுகள் இந்த விடயம் குறித்து கவனம் செலுத்தி வந்தார்கள். அதுலேயும் குறிப்பாக அமெரிக்காவும் கூட இது சார்ந்து கவனம் செலுத்தி இருந்தது. காரணம், அந்த விமானம் போயிங் நிறுவனத்தினுடையது. அந்த போயிங் நிறுவனம் என்றது வந்து அமெரிக்காவை சேர்ந்த ஒரு நிறுவனம். ஆகவே அதன் காரணமாக அமெரிக்காவும் கூட இது பற்றிய விசாரணைகளை மும்முரம் காட்டியது. இவ்வாறு இருக்கின்ற பொழுது இந்த விபத்துக்கான காரணம் என்ன என்கின்ற அந்த விசாரணையினுடைய முதற்கட்ட ஒரு அறிக்கை வந்து வெளியாகி இருக்கின்றது. இந்த அறிக்கையை வெளியிட்டவர்கள் வந்து இந்தியாவினுடைய விமான விபத்து புலனாய்வு பணியகமான AAIB எனப்படக்கூடிய அந்த நிறுவனம், அதாவது ஏர் ஆக்சிடென்ட் இன்வெஸ்டிகேஷன் பியூரோ எனப்படக்கூடிய இந்த ஒரு பணியகம் தான் அந்த அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார்கள். அதன் அடிப்படையில அந்த அறிக்கையில 15 பக்க அறிக்கையாக அந்த அறிக்கை இருக்கின்றது. அந்த அறிக்கையிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது என்ன அப்படின்னால், அந்த விமானம் புறப்பட்ட அந்த ஒரு சில நிமிடங்களுக்குள், விமானம் புறப்பட்டு அந்த விபத்து நடந்த அந்த ஒரு சில நிமிடங்களுக்குள் என்ன நடந்தது என்கின்ற அந்த விவரத்தை வந்து அவர்கள் அங்கே குறிப்பிட்டிருக்கிறார்கள். அதன் அடிப்படையில அந்த விமானம் அதனுடைய பதிவு செய்யப்பட்ட வேகமான அதாவது அதிகபட்ச பதிவு செய்யப்பட்ட வேகமான 180 நொட்ஸை வந்து பாத்தீங்கன்னா அந்த நொட்ஸ் என்கின்ற அளவை வந்து பிற்பகல் 1:38 42வது வினாடியில வந்து எட்டுகின்றது. இந்த நேரத்தை கவனமாக கவனித்து வைத்துக் கொள்ளுங்கள். இது சார்ந்துதான் மிகுதியாக பின்னுக்கு வரக்கூடிய எல்லா விடயங்களுமே நாங்கள் பேச போகின்றோம். அந்த வகையில இந்த 1:38 42வது வினாடியில அதிகபட்சமாக எந்த அளவு உயரத்துல எந்த வேகத்துல செல்ல வேண்டுமோ அந்த அளவை வந்து அது எட்டி இருக்கின்றது. ஆனாலும் அது எட்டிய சிறிது நேரத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா இரண்டு என்ஜின்களுமே, என்ஜின் 1 மற்றும் 2 சொல்லி அந்த இரண்டு என்ஜின்களுக்குமே எரிபொருள் செல்ல வேண்டிய எரிபொருள் செல்வதற்காக இருக்கக்கூடிய சுவிட்ச், அந்த சுவிட்ச் வந்து பாத்தீங்கன்னா இப்ப நாங்கள் வழமையாகவே வீடுகள்ல ஒரு மின் விளக்கை போட வேண்டும் அப்படின்றதுமே சுவிட்சை ஆன் பண்ணுகின்றோம், விளக்கு எரிகின்றது, மீண்டுமாக அதனை ஆஃப் செய்கின்றோம், அந்த விளக்கு அணைந்து விடுகின்றது. இவ்வாறாக அந்த எரிபொருள் அந்த என்ஜின்களுக்கு செல்ல வேண்டும் என்றால் அங்கு ஒரு சுவிட்ச் ஒன்று இருக்கின்றது. அந்த சுவிட்சை ஆன் பண்ணினால், அது ரன் நிலையில் இருந்தால் அந்த என்ஜின்களுக்கு வந்து எரிபொருட்கள் சென்று கொண்டே இருக்கும். அதனை கட் ஆஃப் செய்தால் என்ஜின்களுக்கான அந்த எரிபொருள் செல்லாது, அது வந்து நின்றுவிடும். இந்த கட் ஆஃப் என்கிற நிலைக்கு அது எப்பொழுது செல்லும் என்றால் அந்த விமானம் இயங்காத நிலையிலோ அல்லது இயங்கிக் கொண்டிருந்ததன் பின்னராக மீண்டுமாக அது தரையிறங்கி ஒரு சிறிது நேரத்தின் பின்னராகவோ அந்த விமானத்தினுடைய அந்த சுவிட்ச்கள் வந்து அந்த என்ஜின்களுக்கு எரிபொருளை அனுப்பக்கூடிய அந்த சுவிட்ச்கள் வந்து கட் ஆஃப் நிலைக்கு செல்லும். இவ்வாறு இருக்கக்கூடிய அந்த சுவிட்ச் என்றது வந்து அது வானத்தில் இருக்கின்ற பொழுதே அந்த 180 நோட்ஸ் அளவினை அதை எட்டியதுமே ஒரு சில நிமிடங்களுக்குள்ளேயே, ஒரு சில வினாடி இடைவெளிக்குள்ளேயே அந்த என்ஜின் 1 என்ஜின் 2 இரண்டுமே ஒரு சில வினாடி இடைவெளிகளுக்குள்ள ரன் நிலையில இருந்து, அதாவது அது ஓடிக்கொண்டே இருக்கின்றது, அந்த எரிபொருட்கள் வந்து என்ஜின்களுக்கு சென்று கொண்டேதான் இருக்கின்றது. இந்த ரன் நிலையிலிருந்து திடீரென கட் ஆஃப் நிலைக்கு அது மாற்றம் அடைகின்றது. இவ்வாறு மாற்றமடைந்த அடுத்த வினாடியே அங்கு ஒரு உரையாடல் வந்து பதிவாகி இருக்கின்றது. குறிப்பாக அந்த விமானிகளினுடைய அறையிலே இருக்கக்கூடிய ஒலிப்பதிவு கருவியில இருந்துதான் அந்த ஒரு குரல் பதிவினை மீட்டிருக்கின்றார்கள். அந்த குரல் பதிவில் ஒரு விமானி மற்ற விமானியை நோக்கி கேட்கின்றார், எதற்காக அதனை கட் ஆஃப் செய்தீர்கள் அப்படின்னு சொல்லி. அதுக்கு மற்றவர் சொல்லுகின்றார், இல்லை நான் எதையும் நிப்பாட்டவில்லை, நான் எதனையும் கட் ஆஃப் செய்யவில்லை என்கிறதை வந்து அவர் மறுமொழி பதிலாக கொடுக்கின்றார். இதிலே எந்த விமானி எந்த விடயத்தினை கேட்டார், யார் அது பதிலளித்தது என்கின்ற அந்த விவரங்கள் வந்து இன்னுமே தெளிவாக தெரியவில்லை. இரண்டு பேருடைய உரையாடலும் கேட்கின்றது, ஆனால் எந்த குரல் யாருடையது என்றது வந்து இன்னமுமே புலப்படவில்லை. இப்படி இருக்கின்ற பொழுது அந்த 10 வினாடிகள் கழித்து, அதாவது அந்த 1:38:42 வினாடியில இந்த விமான என்ஜின்கள் எல்லாமே செயலிழக்கின்றது. அர்த்தம் என்ன அப்படின்னு சொல்லிச்சுன்னா, அதனுடைய அந்த சுவிட்ச் வந்து ரன் நிலையில இருந்து கட் ஆஃப் நிலைக்கு செல்கின்றது. அதன் கழித்து 10வது நிமிடத்தில், அதாவது 1:38:52 வினாடியில என்ஜின் ஒன்றினுடைய சுவிட்ச் என்ன செய்யப்படுகின்றது என்றால் மீண்டுமாக கட் ஆஃப் நிலையில இருந்து ரன் நிலைக்கு வருகின்றது. திருப்பி 2 வினாடியின் பின்னராக அந்த அடுத்த என்ஜினும் இரண்டாவது என்ஜினும் வந்து கட் ஆஃப் நிலையில இருந்து ரன் நிலைக்கு இவர்கள் மாற்றம் செய்கின்றார்கள். அதாவது இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, அதனை வந்து நிறுத்தப்பட்டிருந்த ஆஃபான அந்த என்ஜின்களை மீண்டுமாக அவர்கள் ரீஸ்டார்ட் செய்வதற்கு வந்து முயற்சி செய்திருக்கின்றார்கள். இவ்வாறு இருந்த அந்த நேரத்துல தான் சரியாக 1:39:05 வினாடிக்கு, அதாவது இவ்வளவும் நடந்து 9 வினாடிகள் கழித்து விமான கட்டுப்பாட்டு அறைக்கு அங்கிருந்த விமானியிடமிருந்து மேடே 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 என்று சொல்லி அந்த ஒரு செய்தி அனுப்பப்படுகின்றது. ஆனால் அனுப்பப்பட்ட அந்த செய்திக்கு விமானிகளுக்கு மீண்டுமாக எந்த ஒரு பதிலும் கிடைக்கவில்லை. சிறிது நேரத்திலேயே அந்த விமானமும் எதிரில் இருந்த கட்டிடத்திலே மோதி அங்கு விபத்துக்குள்ளாகின்றது. இதுதான் நடந்தது. உண்மைக்குமே அந்த விமானம் 2 என்ஜின்களுக்கும் அந்த எரிபொருள் செல்கிறது வந்து தடுக்கப்பட்டதுமே, அந்த சுவிட்ச் வந்து ரன் நிலையிலிருந்து கட் ஆஃப் நிலைக்கு சென்றதுமே, அங்கு ரட் எனப்படக்கூடிய அமைப்பு, இது ஏற்கனவே நான் என்னுடைய காணொலியில சொல்லி இருப்பேன், நிறைய காணொலிகளை நீங்கள் பார்த்திருக்கலாம். அந்த ரட் எனப்படக்கூடிய அமைப்புன்றது வந்து 2 என்ஜின்களும் செயலிழக்கின்ற பொழுது தானாகவே அது செயல்படுத்தப்படும். அதாவது ஒரு சிறிய நேரத்துக்குள் அந்த விமானத்தை கட்டுப்படுத்துவதற்கு அல்லது உடனடியாகவே தரையிறக்குவதற்கோ உடனடியாக தேவைப்படக்கூடிய ஒரு சக்தியை வந்து அந்த வழங்கும். அப்படியான அந்த ரட் அமைப்பும் வந்து அந்த விமானம் புறப்பட்டு ஒரு சில வினாடிகளுக்குள்ளேயே அது வெளியே வருகின்றது. அதாவது அது தானாகவே செயல்படுகின்றது. ஆகவே இவ்வாறெல்லாம் இருக்கின்ற இந்த சமயத்துல தான் அந்த விபத்து வந்து நடந்திருக்கின்றது. அங்கு வந்து ஏற்கனவே சொல்லப்பட்டிருந்தது, இந்த பறவைகள் தாக்கி இருக்கலாம் அல்லது பறவைகள் மோதி இருக்கலாம் அப்படின்னு சொல்லி. ஆனால் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் அங்கு பறவைகள் நடமாட்டம் என்றது வந்து பெரிதாக இருக்கவில்லை என்றதுமே உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அதே சமயம் ஒருவேளை அந்த 2 என்ஜின்களும் செயலிழப்பதற்கு காரணம் வந்து எரிபொருட்களினுடைய தன்மை வந்து மாறுபட்டிருக்கலாம், எரிபொருள் வந்து தரமானதாக இருந்திருக்காமல் போயிருக்கலாம் அப்படின்னு சொல்லி பல நிபுணர்கள் தங்களுடைய சந்தேகங்களை வெளியிட்டிருந்தார்கள். அதன் அடிப்படையில அந்த விமானத்தில இருந்து மீட்கப்பட்ட மாதிரிகளை சோதனைக்குட்படுத்தியதன் அடிப்படையில அந்த எரிபொருள்ல வந்து திருப்தி இருக்கின்றது அப்படின்னு சொல்லி, அதாவது எந்த ஒரு பிரச்சனையுமே அந்த எரிபொருள்ல இல்லை என்கின்ற மாதிரியாகவுமே உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். இவை எல்லாமே இருக்கின்ற இந்த சமயத்துல மீண்டுமாக என்ன மர்மம் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். அந்த மர்மம் என்ன அப்படின்னா இந்த சுவிட்சில தான் அந்த மர்மமே இருக்கின்றது. என்ன அப்படின்னா அந்த சுவிட்ச் என்பது வந்து சாதாரண ஒரு, அதாவது நாங்கள் வழமையாகவே வீட்டிலே ஒரு மின்விளக்கை போடுகின்ற பொழுது ஒரு சுவிட்சை நாங்கள் ஒன் செய்கின்றோம் என்றால் அவ்வளவு இலகுவாக எல்லாம் அந்த சுவிட்சினை வந்து நீங்கள் ஒன் செய்து விட முடியாது. அது வந்து கைப்பட்டு தவறுதலாக அது அழுத்தப்பட்டு விடக்கூடாது என்பதற்காக அது நிச்சயமாக ஒரே நேரத்துல வந்து ரெண்டையுமே இயக்குறதோ இல்லாட்டி ஒரு கையாலே ஒரு ஒன்றை வந்து இயக்குறதுன்றதோ வந்து கடினமான ஒரு விடயம். அது வந்து உண்மைக்குமே உடனடியாகவே இயக்கப்படாமல் ஒரு சிறிது சக்தியை வழங்கி செய்யக்கூடிய ஒரு சுவிட்சாக அமைப்பாக இருக்கும். அதே சமயம் அது தானாக இயங்குறதுக்கு வந்து எந்த ஒரு வாய்ப்புமே இல்லை. அந்த வகையிலே அது மனிதனால் அங்கிருந்த விமானிகளால் இயக்கப்பட்டிருக்க வேண்டும். அப்படி அது இயக்கப்படுவதாக இருந்தாலும் அவர்கள் இருவருமே அந்த விபத்துல உயிரிழந்து விடுவோம் என்கின்ற விடயம் வந்து அவர்களுக்கு தெரியும். அப்படி இருக்கிற சமயத்திலே அவர்கள் அதனை செய்யறதுக்கான வாய்ப்புன்றது வந்து இங்கே இல்லை. ஒருவேளை அதுல 2 பேர் இருக்கின்றார்கள், ஒருவருக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அதை கட் ஆஃப் செய்தவர் வந்து அவருக்கு மனநிலை வந்து தற்கொலை செய்கின்ற ஒரு எண்ணம் இருந்திருந்தால் அவர் அப்படி செய்திருக்கலாம் தானே அப்படின்னு சொல்லி நாங்கள் யோசிப்போமாக இருந்தால் அதுக்கு முதல் நாளே அந்த விமானம் புறப்படுவதற்கு முதல் நாளே அந்த 2 விமானிகளும் மும்பையை சேர்ந்தவர்கள் 2 பேரும் வந்து குஜராத்துக்கு அழைத்து வரப்பட்டு அங்கே வந்து அவர்களுக்கான அனைத்து போதுமான ஒரு ஓய்வு கொடுக்கப்பட்டு அதன் பின்னராக அவர்களுக்கான அனைத்து சோதனைகளும் செய்யப்பட்டு அவர்கள் மன ரீதியாக அவர்கள் விமானத்தினை இயக்குவதற்கு தகுதியானவர்கள், அவர்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை என்கின்றதனை உறுதிப்படுத்தியதன் பின்னராகத்தான் அந்த விமானத்தை இயக்குவதற்கு அவர்களுக்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கின்றது. அந்த வகையிலே அவர்கள் அதனை செய்யறதுக்கான வாய்ப்பு இல்லை. அப்படி என்றால் அங்கிருந்தது வந்து தொழில்நுட்ப கோளாறா என்கின்றதுதான் இங்கே ஒரு பெரிய ஒரு கேள்வியாக இருக்கின்றது. அப்படி தொழில்நுட்ப கோளாறு இதனை வந்து அவர்கள் இயக்கவில்லை அப்படின்னு சொல்லி சொன்னால் இது வந்து உண்மைக்குமே அந்த அங்கிருந்த அந்த பகுதிகளில் தான் பிரச்சனை இருக்கின்றது என்றால் இது நேரடியாகவே போயிங் நிறுவனத்தின் மீது தான் இந்த முழு பழியுமே முழு விடயங்களுமே வந்து சென்றடையும். அந்த விதத்திலே இன்னும் பல விசாரணைகள் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. இது வெறுமனே ஒரு முதல் கட்ட விசாரணை, அதன் அடிப்படையில தான் இந்த விடயங்கள் வெளியாகி இருக்கின்றன. ஆகவே இந்த மர்மம் விலக வேண்டும் என்றால், முழுமையாகவே என்ன நடந்தது என்கின்ற மர்மம் விலக வேண்டும் என்றால் நிச்சயமாக எல்லா அறிக்கையுமே இதனுடைய முடிவு அறிக்கை வந்து வெளியாக வேண்டும். அது வரைக்கும் பொறுத்திருந்து பார்க்கலாம். இது இந்த ஒரு ஆள்ல தான் பிழை அல்லது இந்த ஒரு நிறுவனத்துல தான் பிழை என்கின்ற ஒரு தீர்க்கமான முடிவு எட்டப்படும் பொழுது நான் மீண்டுமாக உங்களுக்கு இந்த விடயத்தை பற்றி அறிய தருகின்றேன். இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் கருத்து பகிர்வுகளை பகிர்ந்து கொள்ளுங்கள். இதே மாதிரியாக மற்றொரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன்.